அனைவருக்கும் வணக்கம். மகர ராசிக்காரர்களுக்கு மூன்று மற்றும் பனிரெண்டாம் இடத்தின் அதிபதியாக இருக்கிறாருங்க குரு. சகாயாதிபதியாகவும் விரயாதிபதியாகவும் இருக்கக்கூடிய குரு பகவான் நிச்சயமாக பூர்வ புண்ணிய ஸ்தானம் ஆகிய ஐந்தாம் இடத்திற்கு வருவது மகர ராசிக்காரர்களுக்கு அமோகமான வளர்ச்சிக்கு வித்திடக்கூடிய ஒரு சிறப்பான தருணமாக பார்க்கப்படுகிறது. நிச்சயமாக ஏப்ரல் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் ஏப்ரல் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முடிவதற்குள் ஏழரை சனியின் இறுதி காலகட்டத்தில் மிகப்பெரிய அளவில் நன்மையும் இந்த ஆறு ஆண்டுகளுக்கு மேலாக சந்தித்து வந்த சிரமங்கள் விலகி இழந்த சொத்துக்களை மீட்பதற்கான யோகம் உட்பட பலவற்றை நிறைந்து கொடுக்க போகிறாருங்க குரு. கனவில் கண்டவையெல்லாம் நிஜமாக கையில் வரக்கூடிய ஒரு தருணமாக மகர ராசிக்காரர்களுக்கு மாற்றி கொடுக்க போகிறார். எனவே அலட்சியம் வேண்டாம், அவசியமாக செயல்பட்டால் மிகப்பெரிய அளவில் அசுர வளர்ச்சி உண்டு. அது மட்டுமல்லாது குருவின் சுப பார்வை ஜென்ம ராசிக்கு மிகவும் அபரிவிதமாக கிடைக்கிறது. குரு பார்க்கின் கோடி நன்மை என்பார்கள். அப்படிப்பட்ட குருவின் சுப பார்வை ஜென்ம ராசிக்கு அதீதமாக கிடைப்பது நிச்சயமாக மகர ராசிக்காரர்களுக்கு ஒரு பொற்காலம் என்றே சொல்லிவிடலாம். அது மட்டுமல்லாது ஒன்பது மற்றும் பதினொன்று ஆகிய இடங்களிலும் மிகவும் அபரிவிதமாக கிடைக்கிறது. இதன் காரணமாக பல்வேறு வகையான தடைகள் சிரமங்கள் விலகி நல்ல முன்னேற்றம் நிச்சயமாக கிடைப்பதற்கான யோகம் உருவாகிறது மகர ராசிக்காரர்களுக்கு. பொதுவாக குருவை பொறுத்தவரைக்கும் நவ கிரகங்களிலே முழு சுப கிரகமாக இருப்பவர் குரு மட்டும்தான். பாவ கிரக சேர்க்கை இருந்தாலும் கூட தனது சுபாவத்தை மாற்றிக்கொள்ள இயலாத ஒரு அற்புதமான கிரகமாக இருப்பவர் நிச்சயமாக குரு மட்டும்தான். ஏனென்றால் பல சுப கிரக நிலைகள் பாவ கிரக சேர்க்கையின் காரணமாக தங்களுடைய இயல்பை மாற்றி அபச கிரக பலன்களை வாழ்வில் கொடுக்கக்கூடிய நிகழ்வுகள் நடைபெறுவது உண்டு. ஆனால் குரு மட்டும்தான் முழு சுப கிரகமாக இருக்கிறார். பாவ கிரகங்களின் சேர்க்கை இருந்தாலும் கூட அந்த கிரகநிலைகளால் ஏற்படக்கூடிய தோஷங்களையும் பாதிப்புகளையும் விலக்கி மனித வாழ்வுல நல்ல முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய நிச்சயமாக சிறப்பான கிரகமாக இருப்பவர் குரு மட்டும்தான். அப்படிப்பட்டவர் மிக வலுவாக கனவில் கண்டவையெல்லாம் நிஜமாக கையில் வரக்கூடிய அற்புதமான தருணமாக மாற்றி கொடுக்க போகிறார். ஏனென்றால் அலட்சியம் வேண்டாம், அவசியமாக கண்ணும் கருத்துமாக செயல்படக்கூடிய ஒரு தருணமாக குருவிற்கே அமைகிறது. உதாரணமாக நம்மளே நாம் எடுத்துக்கொள்வோம். நாம் வந்து நம்மளுடைய இயல்பான வாழ்க்கையில் பலரை சந்திப்பது உண்டு. அப்படி சந்திக்கக்கூடிய பலரில் நமக்கு நட்பு பாராட்டக்கூடியவர்களாக இருப்பவர்கள் பலர் இருப்பார்கள். அதே போன்று உறவினர்கள், குடும்பத்தார் என அனைவரும் இருந்தாலும் கூட நாம் சிலரை பகைவர்களாக பார்ப்போம். நாம் அவர்களுடைய செயல்பாடு பிடிக்காமலோ அல்லது விரும்பத்தக்க வகையில நடந்து கொள்ளாமல் இருப்பதால் நாம் அவர்களை பகைவர்களாக பார்ப்பது உண்டு. இப்படி மனித வாழ்வுல நண்பர்களும் பகைவர்களும் நிச்சயமாக இருப்பார்கள். அப்படி இருக்கும்போது நம்மளுடைய நண்பர் வீட்டிற்கு செல்கிறோம் என்று வைத்துக் கொள்வோம். உங்களுடைய நண்பர் வீட்டிற்கு சென்றால் நீங்கள் எப்படி இருப்பீர்கள்? மிகவும் மகிழ்ச்சியாகவும் சாதாரணமான ஒரு மனநிலையுடன் அந்த சூழ்நிலையை அனுபவிப்பதற்கான வாய்ப்பும் சந்தோஷத்தை பகிர்ந்து கொள்ளக்கூடிய யோகமும் நிச்சயமாக உங்களுடைய வாழ்வில் கிடைக்கும். ஆனால் உங்களுக்கு பகைவராக நினைக்கக்கூடியவரின் வீட்டிற்கு சென்றால் உங்களுடைய செயல்பாடு எப்படி இருக்கும் என்று சிந்தித்து பாருங்கள். ஏனென்றால் பகைவனின் வீட்டிற்கு செல்லும் போது எந்த நேரத்தில் என்ன ஆபத்து வருமோ என்று அதிக கவனமும் விழிப்புணர்வுடனும் செயல்படக்கூடிய வாய்ப்பை அந்த பகைவனின் வீடானது நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்கிறது. எனவே நாம் நாலு திசையில் எட்டு திசையையும் உன்னிப்பாக பார்ப்போம். என்னென்ன பணிகள் நடைபெறுகின்றன, என்னென்ன விஷயங்கள் நடைபெறுகின்றன என்பதை அனைத்தையும் ஒன்று விடாம கவனித்து சிறு தவறுகள் நடந்தாலும் கூட அதை நம்மளால் முன்கூட்டியே யூகிக்கக்கூடிய அளவிற்கு சக்தி வாய்ந்த செயல்பாடு நாம் ஒரு பகைவனின் வீட்டிற்குள் நுழையும் போது ஏற்படுகிறது. அதே போன்றுதான் தற்போது மிகவும் வலிமை வாய்ந்த குரு பகவான் தனது பகைவனுடைய வீட்டிற்குள் நுழைந்திருக்கிறாருங்க. இது ஒரு புறம் இருந்தாலும் கூட நாம் நம்மளுடைய யதார்த்தமான வாழ்க்கையில் நாம் பகைவன் என்று அவரை நினைத்து கொண்டிருப்போம். ஆனால் அவர் நம்மை ஒரு நல்ல முறையில சமபலம் வாய்ந்தவராகவோ அல்லது அவர் நம்மளை நண்பராக நினைத்து கொண்டிருக்கலாம். அப்படி இருக்கும்போது நாம் அதீத கவனத்துடன் இருப்பது மட்டுமல்லாது அவர் வீட்டிற்கு வந்திருக்கக்கூடிய நண்பருக்கு எல்லா பலனும் கிடைக்க வேண்டும் என்பதில் கவனமாக செயல்படுவார். எனவே இங்க இரட்டிப்பு நன்மை கிடைப்பதற்கான வாய்ப்பு உண்டுங்க. அதே போன்றுதான் குரு தனது பார்வையில் சுக்கிரனை பகை கிரகமாக பார்த்து அவரது ஆட்சி வீடான ரிஷபராசிக்குள் நுழைந்திருக்கும் போது அதீத விழிப்புணர்வுடன் செயல்படக்கூடிய யோகத்தை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்கிறார். ஆனால் அதே சமயம் சுக்கிரனுடைய பார்வையில் பார்க்கும்போது குரு சமகிரகமாக பார்க்கப்படுகிறாருங்க. அவர் முழு சுபகிரகமாக இருக்கிறார். சுக்கிரன் நமது வீட்டிற்கு வந்திருக்கக்கூடிய நபருக்கு நல்ல பலன்களை கொடுக்க வேண்டும், உபசரிக்க வேண்டும் என்ற அதீதமான செயல்பாட்டினை வெளிப்படுத்துவாருங்க. இப்படிதான் இந்த ரிஷபராசிக்குள் குரு நுழைந்திருந்தாலும் ரெட்டிப்பு நன்மை கிடைப்பதற்கான யோகம் நம்மளுடைய வாழ்வில் உருவாகக்கூடிய ஒரு சிறப்பான தருணமாக பார்க்கப்படுகிறது. எனவே அலட்சியம் வேண்டாம், அவசியமாக அனைத்திலும் நல்ல பலன்களை பெற்று கனவில் கண்டவையெல்லாம் நிச்சயமாக கையில் வரக்கூடிய ஒரு அற்புதமான தருணமாக மாற்றிக் கொடுக்கிறாருங்க குரு. குருவின் பார்வையில் சூரியன், சந்திரன், செவ்வாய் போன்ற கிரகநிலைகள் நட்பு கிரகமாகவும், சம கிரகமாக சனி, ராகு, கேது போன்ற கிரகநிலைகள் சம கிரகமாக இருக்கின்றன. சுக்கிரன் மற்றும் புதனை குரு பகை கிரகமாக பார்க்கிறாருங்க. ஆனால் புதனின் பார்வையிலோ சுக்கிரனின் பார்வையிலோ குரு சமகிரகமாக பார்க்கப்படுகிறார். மட்டுமல்லாது நவ கிரகங்களிலே பகை கிரகம் இல்லாத ஒரே கிரகம் என்றால் அது நிச்சயமாக குரு மட்டும்தான். குருவை எந்த கிரகமும் பகை கிரகமாக பார்க்கவில்லை என்பது யதார்த்தமான உண்மையாக பார்க்கப்படுகிறது. ராகு, கேது, சனி உட்பட அனைத்து கிரகங்களுமே குருவை சமகிரகமாகவோ அல்லது நட்பு கிரகமாகவோ பார்ப்பதுதான் குருவிற்கு மிக சிறந்த ஒரு அற்புதமான அமைப்பாக பார்க்கப்படுகிறது. எனவேதான் வானியல் அரசன் என்றும் ஜோதிடத்தின் தலைவன் என்றும் குரு பார்க்கப்படுகிறார். அப்படிப்பட்டவருடைய பெயர்ச்சி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் மிகப்பெரிய மாற்றத்தை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்குங்க. பொதுவாகவே குரு ஒருவருடைய சாதக அமைப்பில் மிகவும் வலுவாக ரெண்டு, நான்கு, ஐந்து, ஏழு, ஒன்பது மற்றும் பதினொன்று இந்த ஆறு இடங்கள்ல நல்ல பலன்களை நிறைந்து கொடுப்பாருங்க. நான்காம் இடம் அர்த்தாஷ்டக ஸ்தானம் என்பதால் சற்று ஒரு நடுநிலையான பலன் கிடைத்தாலும் கூட ஜென்ம குருவை ஒப்பிடுகையில் நல்ல பலன் நிறைந்து கிடைக்கும். குரு ஜென்மத்தில் அமர்ந்திருக்கும் போது சில நன்மைகள் கிடைப்பதில் தடைபடுவதற்கான வாய்ப்பு உண்டு. அதேபோன்று ஆறு, மூன்று, எட்டு, பனிரெண்டு ஆகிய இடங்களிலும் சில தடைகள் வருங்க. பத்தாம் இடத்தில் ஒரு நடுநிலையான பலனை பெறுவதற்கான யோகம் உண்டு. இந்த ஆறு இடங்கள்ல சற்று நன்மை கிடைக்கவில்லை என்றாலும் மற்ற கிரக நிலைகள் வலுவாக இருக்கும் போது குருவிடமிருந்து கிடைக்க வேண்டிய நன்மை நிச்சயமாக தடைபடாது. என்றால் குரு சாதகமற்று இருக்கும் போது மற்ற கிரகநிலைகள் வலுவாக இருந்தால் மற்ற கிரகநிலைகளின் அமைப்பு காரணமாக நன்மை நிறைந்து கிடைக்கும். அதே சமயம் குரு வலுவாக இருந்து மற்ற எட்டு கிரகங்களும் சாதகமற்ற ஒரு அமைப்பில் இருந்தாலும் நிச்சயம் நன்மை நிறைந்து கிடைக்குங்க. இது மட்டுமல்லாது குரு பார்க்கின் கோடி நன்மை என்பார்கள். அப்படிப்பட்ட குருவின் சுப பார்வை பல்வேறு இடங்களை வலுப்படுத்துகிறது. எனவே இந்த தருணத்தில் நீங்கள் எதிர்பாராத பல அசுர வளர்ச்சியை குடும்பம், உத்தியோகம், தொழில், வியாபாரம் என அனைத்து விதமான பணிகளிலும் தன்னுடைய ஆதிக்கத்தை நிறைந்து செலுத்தக்கூடியவராக இருப்பவர் குரு. அவருடைய இந்த குரு பயிற்சி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஏப்ரல் மாதம் முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஏப்ரல் மாதம் வரை பல்வேறு வகையான அதிரடியான மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்கின்றன. இப்படி முழு சுபகிரகமாக இருக்கக்கூடிய குருவின் அமைப்பு மிக சிறப்பாக இருக்க குடும்பம், தொழில், வியாபாரம், உத்தியோகம், பெண்மணிகள் என அனைவருக்கும் எப்பேற்பட்ட மாறுதல்கள் நடைபெறுகின்றன என்பதை ஆராய்ந்து பார்க்கும்போது மகர ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் மிக வலுவாக குரு பஞ்சமஸ்தானமாகிய ஐந்தாம் இடத்திற்குள் நுழைந்திருப்பது நிச்சயமாக பல்வேறு வகையான சிரமங்களை தவிடுபடியாக்கி தங்களுடைய வாழ்வில் நல்ல முன்னேற்றத்தை பெற்றுத்தரக்கூடிய ஒரு சிறந்த தருணமாக அமைய போகிறது என்பதற்கு வித்திட்டுள்ளாருங்க குரு. என்றால் பூர்வ புண்ணியஸ்தானத்தை குரு வலுப்படுத்தக்கூடிய இந்த தருணத்தில் பூர்வீக சொத்துக்கள் ரீதியான பல பிரச்சனைகள் சுமூகமாக தீர்வு காணப்படும். நீண்ட நாட்களாக ஏழரை சனியில் தீர்க்க முடியாத பல பிரச்சனைகள் கூட தீர்வுக்கு உள்ளாகக்கூடிய ஒரு சிறப்பான தருணமாக மகர ராசிக்காரர்களுக்கு அமைவதற்கான அதிர்ஷ்ட யோகம் நிறைந்த ஒரு தருணமாக நிச்சயமாக மாற்றி கொடுக்கிறாருங்க குரு. இதில் எந்தளவும் சந்தேக சந்தேகமே வேண்டாம். அது மட்டுமல்லாது இந்த தருணத்தில் திருமணம், காதல் திருமணம் செய்வதற்கான யோகமும் நிறைந்து கிடைக்கிறது. புத்திர பாக்கியமும் மிக சிறப்பாக அமையக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. குரு பகவான் குடும்ப ரீதியாக பல்வேறு வகையான முன்னேற்ற வாய்ப்புகளை பெற்றுத் தருகிறாருங்க. உடன் பிறந்தவர்களுக்கிடையே ஒற்றுமை ஏற்படும். குடும்பத்தில் மகிழ்ச்சியும் முன்னேற்றமும் இரட்டிப்பாக அமைவதற்கான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் நிறைந்த ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. உத்தியோக ரீதியாக சனி மிக வலுவாக குடும்பஸ்தானத்தில் தனஸ்தானத்தில் அமர்ந்திருக்கக்கூடிய இந்த வேளையில் குரு வலுவாக பஞ்சமஸ்தானத்தில் அமர்ந்திருப்பதால் நிச்சயமாக குரு உத்தியோகம் சார்ந்த பணிகளில் இருக்கக்கூடிய பல சிரமங்கள் விலகும். சிறு தவறு கூட மிகைப்படுத்தப்பட்ட ஒரு சூழ்நிலையிலிருந்து மாற்றத்தை சந்திப்பதற்கான யோகம் உண்டு. நீங்கள் விரும்பியபடியே புதிய வேலை, வெளிநாட்டு வேலை என மனதிற்கு பிடித்தபடி உத்தியோகம் சார்ந்த சூழ்நிலை அமைவதற்கான யோகம் மகர ராசிக்காரர்களுக்கு சிறப்பாக அமைகிறது என்பதை குரு தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறார். தொழில்துறை, வியாபாரத்துறையில் நியாயமற்ற போட்டிகள் இருந்தாலும் கூட லாபத்தை பல மடங்கு உயர்த்தி கொள்வதற்கான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகளை முழு சுபகிரகமாக இருக்கக்கூடிய குரு பஞ்சமஸ்தானத்தில் நுழைந்திருப்பதால் நிச்சயமாக உறுதிப்படுத்தி கொடுக்கிறாருங்க. அது மட்டுமல்லாது இந்த தருணத்தில் புதிய நிதி நிறுவனங்களின் ஒத்துழைப்பு சாதகமாக அமையும். புதிய ஆர்டர்கள், ஒப்பந்தங்கள் நிறைந்து கிடைக்கும். மத்திய மாநில அரசின் சலுகை மிகவும் அபரிவிதமாக பெறக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. கலைத்துறை ரீதியான பணிகளில் எதிர்பார்த்த வாய்ப்புகள் நிச்சயமாக கிடைக்கும். கலைத்துறைக்கு உரித்தான போட்டிகள், பொறாமைகள் அதிகமாக இருந்தாலும் எதிர்கொள்ள முடியாத அளவிற்கு பல பிரச்சனைகள் நேரிட்டாலும் அவை அனைத்தையும் தவிடுபடியாக்கி அசூர வளர்ச்சி பெறுவதற்கான யோகமும் கனவில் கண்டவையெல்லாம் நிச்சயமாக கையில் வரக்கூடிய ஒரு அற்புதமான தருணமாக கலைத்துறை சார்ந்த பணிகளை குரு உருவாக்கி கொடுக்க போகிறாருங்க. அரசியல் சார்ந்த பணிகளில் திட்டமிட்டதை விட நல்ல வளர்ச்சி நிறைந்து கிடைக்கும். குரு பயிற்சி துவங்கியவுடனே வெற்றிக்கான செய்தி தித்திப்பாக கிடைப்பதற்கான யோகம் மிகவும் அபரிவிதமாக உண்டு. மாணவர்களின் கல்வியில் சிறந்த முன்னேற்றத்திற்கு அடித்தளமிடக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. விவசாயம் சார்ந்த பணிகளில் எந்த விதமான குறைவும் ஏற்படாத வகையில் மிக சிறப்பான வளர்ச்சியை ஏற்படுத்தி கொடுக்கிறாருங்க குரு. திட்டமிட்டபடியே புதிய நிலம், வீடு, வீட்டுமனை வாங்கக்கூடிய யோகமும் அசையும் அசையா சொத்துக்கள் வாங்குவதற்கான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகளும் நிச்சயமாக மகர ராசிக்காரர்களுக்கு உண்டு. கால்நடை வளர்ப்பிலும் நல்ல முன்னேற்றம் நிறைந்து கிடைக்கிறது. பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் குரு பஞ்சமஸ்தானத்திற்கு வந்திருப்பதால் நிச்சயமாக அனைத்திலும் அசூர வளர்ச்சியும் நன்மையும் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. குருவின் சுப பார்வை பாக்கியஸ்தானத்திற்கும் லாபஸ்தானத்திற்கும் ஜென்ம ராசிக்கும் கிடைப்பதால் பெண்மணிகளுடைய கனவில் கண்டவை அனைத்துமே கையில் கிடைப்பதற்கான யோகம் வருவதோடு மட்டுமல்லாது குடும்ப ரீதியாக நிதி சார்ந்த தொல்லைகள், உத்தியோக ரீதியாக இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அத்தனையும் அகலும். மிகவும் சிறப்பான ஒரு தருணமாக மாறுகிறது என்பதை உறுதிப்படுத்துகிறாருங்க. மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக மகர ராசிக்காரர்கள் குரு பெயர்ச்சி துவங்கி முதல் மூன்று மாதத்திற்குள் ஒரு முறை ஆலங்குடி திருத்தலம் சென்று குரு பகவானை தரிசித்து வாருங்கள். நல்ல பலன் தங்களுடைய வாழ்வில் ரெட்டிப்பாக கிடைப்பதற்கான யோகம் நிச்சயமாக உண்டு.